வணக்கம் மக்களே, Meghamalai வீடியோவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒன் டே ட்ரிப்பாக Meghamalai க்கு பிளான் பண்ணியிருந்தோம். நைட்டு பத்தரைக்கு திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி இரநூத்தி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் இருக்கிற Meghamalai க்கு கோவில்பட்டி, விருதுநகர், உசிலம்பட்டி வழியாக காலையில் நாலு மணிக்கு செக் போஸ்ட்டுக்கு வந்து சேர்ந்தோம். Meghamalai ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாங்கிறதுனால காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான் ட்ராவல் அலௌடு. சரி, ஒரு ரெண்டு மணி நேரம் அதில் தூங்கலாம்னு நினச்சோம். ஆனால் எனக்கு தூக்கமே வரல. அங்கே நின்று சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு பஸ்ஸு போகுது Meghamalai க்கு. ஒரு வழியாக அஞ்சே முக்காலுக்கு ஃபாரஸ்டர்ஸ் வந்து வண்டியெல்லாம் செக் பண்ணி லிக்கர் வச்சுருக்கீங்களா, பிளாஸ்டிக் வச்சுருக்கீங்களான்னு எல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு தான் மேலே அனுப்புகிறாங்க. பிளாஸ்டிக்கு லிக்கர் வந்து மேலே அலௌடு இல்லை. கரெக்டாக ஆறு மணிக்கு கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம ரெண்டாம் நம்பர் டோக்கன். நமக்கு பின்னாடி நின்ன வண்டி நம்மளை முந்தி ஓவராக வேகமாக போச்சு. ஃபஸ்ட்டு போனால் தான் ஏதாவது மிருகங்கள் சைட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பெண்டிலே அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணி எவ்வளோ சீக்கிரமாக போக முடியுமோ மிருகங்கள் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டு வேகமாக போனோம். ஆப்போசிட்டில் வெஹிக்கிள்ஸ் எதுவும் வராததுனால வண்டி ஓட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. முதல் ஒரு ஏழு பெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, காஞ்சி போய் இருந்தது. இங்கேயா வரோம், நம்ம வீடியோவில் பார்த்ததெல்லாம் பொய்யா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மொத்தம் பதினெட்டு ஹேர்பின் பெண்டு இருக்குது. ஒவ்வொரு பெண்டுக்கும் ஒவ்வொரு பூ நேம் வச்சுருக்காங்க. என்னால் ஒரு ஒம்பது பெண்டுக்குள்ளே நேம் தான் கேப்சர் பண்ண முடிஞ்சுது. நிறையா பெண்டில் போர்டே இல்லை, எல்லாமே காற்றுக்கு கீழே விழுந்து கிடந்துச்சு. முதல் பெண்டுக்கு வந்து வெட்சி பூ, ரெண்டாவது மருதம் பூ, வஞ்சிப்பூ, அனிச்சம்பூ, இருவாச்சி பூ, கொன்றைப்பூ, வேங்கைப்பூ, மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, இப்படி பூக்கள் நேமாக இருந்துச்சு. நிறையா பூ வந்து கேள்விப்படாத பூவாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போனோடனே கிளைமேட்டே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போது கீழே காஞ்சி இருந்தது, மேலே போக போக அடர்த்தியான காடாச்சு. ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா நிறைய அனிமல்ஸோட எச்சங்கள் இருந்துச்சு. யானை சாணிகள் இருந்தது, அப்புறம் பைசனோட இது இருந்துச்சு. எங்கேயுமே இறங்கலானா நாங்கள் வேகமாக போய் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மிருகமாக ஏதாவது பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேகமாக தான் போனோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே தமிழன் தங்கும் விடுதின்னு ஒரு விடுதி இருந்துச்சு. நாங்கள் யாருமே இல்லை. ஆக்சுவலாக ரொம்ப கூட்டமும் இல்லை இந்த மேலே போகும்போது. காலையில் ஆறு மணிக்கு அங்கேருந்து கீழே வருவாங்க, அவங்களும் யாருமே காலையில் ரிட்டன் வரல.
இந்த இடத்த தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சாரலும் மிஸ்ட்டுமா இருந்துச்சு. இந்த இடத்துல இறங்க போய் வண்டியை நிப்பாட்டிட்டோம். கருமேகங்கள் அப்படியே மேகத்தை மலையை தொட்டு கீழே பார்த்தீங்கன்னா வெளிச்சம், மேலே ஃபுல்லாக மிஸ்ட்டு, அப்படி பார்க்குறதுக்கே கண்கொள்ளாத காட்சியாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் இப்படி ஒரு இடத்த இப்படி ஒரு சைட்டை நான் பார்த்ததே இல்லை. செம்ம எக்ஸைட்மெண்ட்டுங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே இவ்வளோ வித்தியாசமாக அப்படிங்கிற மாதிரி தான். அந்த இடமே நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. வழக்கமாக கொடுக்குற ஒரு போஸை போய் கையை விரித்து போஸை கொடுத்து அது ஆக்சுவலாக அப்படி நிற்கிறதுக்கு ந ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, அதை ஃபீல் பண்ணுற மாதிரி. ஆனால் கால் நடுங்கிக்கிட்டே தான் இருந்துச்சு. கீழே எட்டி பார்த்தோன்னா ஐயோ இவ்வளோ பெரிய பள்ளமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் போஸ் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். சரி இந்த இடத்த முடிச்சுட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். ஃபுல்லாக Meghamalai யில் ஏறி கீழே இறங்குற வரைக்கும் ஃபுல்லாக வைப்பர் ஓடி இருக்கு, அவ்வளோ மிஸ்ட்டு. நாங்கள் நாலு பேர் காரில் போயிருந்தோம். இது என்னோடய தம்பி பெலின். கோயில்பட்டியில் வாங்கின கடலை மிட்டாயை சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். இது ரவி சார், அது பூமி. வெளியில் இறங்கி நின்ன கூலிங்க்கு நல்லா பொறு பொறுன்னு கடலை மிட்டாய் சாப்பிட்டுட்டு வண்டி அடுத்த வியூ பாயிண்ட் பார்த்து போய்கிட்டே இருந்துச்சு. எங்கேயாவது ஒரு யானையாவது பைசனாவது ஏதாவது இருந்திருக்குமான்னு பார்த்தா சுற்றி ஃபுல்லாக மிஸ்ட்டு, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. போகிற வழியில் யானை சாணி மட்டும் ஃப்ரெஷ்ஷாக கிடக்குது. கரெக்டாக ரோட்டு ஓரத்தில் யானை போட்டு போச்சா இல்லை இவங்க எடுத்து போட்டு போனாங்களா மாதிரி ஒரே மாதிரி சைடில் சாணியாக இருக்குது, ஆனால் யானை இல்லை. மேபி அந்த அஞ்சு மணிக்கு போகிற பஸ்ஸுக்கு அப்புறம் மிருகங்கள் அதுவாகவே மேலே கரை ஏறிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மிருகங்கள் கூட இல்லை. எப்படியாவது ஒன்றாவது பார்த்துடலான்னு தான் வேகமாக போனோம். அந்த பஸ் போகும்போதே எல்லாமே கலைஞ்சிரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் போனோடனே நிறையா வண்டிகளாக நின்றுச்சு. நாங்கள் ஏதோ சைட் சீயிங் இருக்குதுன்னு நினச்சி பார்த்தோம். பட் அங்கே ஸ்டே பண்ணுறவங்களுக்கு வண்டிகள் உள்ளே போகாதுங்கிறதுனால எல்லாமே ரோட்டில் தான் பார்க் பண்ணியிருந்தாங்க. சரி என்னன்னு சொல்லி பார்ப்போமா அப்படின்னு வண்டி அப்படி திருப்பி நிப்பாட்டும் போது தான் பார்த்தோம். எப்பா எப்படி ஒரு வியூ. உடனே வண்டியை நிப்பாட்டி இறங்கிருவோமா அப்படின்னு கேட்டோம். சரி இறங்கிருவோம், இறங்கி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமாக நிப்பாட்ட சொல்லியாச்சு. இங்கே பாருங்கள், கார் லைட்டில் மிஸ்ட்டு எப்படி மூவ் ஆகுதுன்னு பாருங்கள். அவ்வளவு மிஸ்ட்டு, மழை சாரலும் இருக்குது, மிஸ்ட்டும் இருக்குது. அதை எப்படி சொல்லி வர்ணிக்கனே தெரில. மேலே தண்ணி ரொம்ப விழுந்து நம்ம நனையவும் மாட்டுக்கோம். இதிலேருந்து தண்ணி ஓடுற சத்தம் கேட்டுச்சு. என்னென்னு பார்த்தா கீழே ஒரு ஆறு. மிஸ்டில் லைவில் பார்க்கும்போது ஓரளவுக்கு தெரிஞ்சுது, மிஸ்டில் எதுவுமே தெரியலை. அதில் கீழே ஒரு ஆறு போய்கிட்டு இருக்கு. அந்த சத்தம் மேலே வரைக்கும் கேட்டுச்சு.
அதில் ஒரு த்ரீ சிக்ஸ்டி வியூவுக்கு சுற்றி ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம். எடுத்துகிட்டு அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு கிளம்புவோமா அப்படின்னு சொல்லி கிளம்ப ஆரம்பித்தாச்சு. எல்லா இடமுமே பார்க்குறதுக்கு அருமையாக தாங்க இருந்துச்சு. காரை ஒரு வியூ எடுப்போம்னு சொல்லிட்டு பெலின் கார் ஓட்டிகிட்டு வந்தான். அதில் நின்று ஒரு வீடியோ எடுத்தோம். அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நீங்கள் ஒரு இடத்துல இடத்த பார்த்தோன்னே இறங்கணும்னு தோணும். நீங்கள் இறங்குனீங்கன்னா உங்களே அறியாமல் அந்த இடத்துல எப்படியும் கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வண்டி ஏறுவீங்க. அந்த இடத்துல இருந்து உங்களால் திரும்ப கிளம்பணுன்னே தோணாது. நான் அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம இதுக்கப்புறம் அடுத்த இடங்கள் போகணுமே போகணுமே போகணுமேன்னு சொல்லிட்டு தான் வேகமாக சரி அடுத்த இடத்துக்கு போவோம்னு கிளம்புவோம். மற்றபடி உங்களுக்கு இறங்கி வண்டியில் திரும்ப ஏறதுக்கே மனசு வராது. அவ்வளோ அழகாக நின்று அதை என்ஜாய் பண்ணிவிட்டு கையை தட்டிட்டு ஆடிட்டு அந்த குளிருக்கும் ஜாலியாக தான் இருந்துச்சு. இந்த இடத்துல மட்டுமே இருபது நிமிஷத்துக்கு மேலே நின்றுருப்போம். சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போனால் அடுத்து தான் அந்த அழகான காட்சி, Meghamalai யோட ஃபஸ்ட்டு கிராமம் இது. நாங்கள் போயிருந்தது சண்டே அப்படிங்கிறதுனால பேக்ட்ராப்பில் அந்த சர்ச்சிலேருந்து பாட்டு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பாட்டு கேட்டு அருமையாக அந்த இடத்துல நின்று என்ஜாய் பண்ணுற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த இடத்துல நிற்கிறதுக்கே ஃபுல் அண்ட் ஃபுல் மிஸ்ட்டு தான் மூடி இருந்துச்சு. லைட்டு போட்டு தான் வண்டி ஓட்டுற கண்டிஷனில் இருந்தோம். அப்படியே அந்த தேயிலை தோட்டத்துக்கு மேலே ஒவ்வொரு தோட்டத்துக்கு மேலேயும் பனி மூடி இருந்து அப்படியே வெள்ளை கம்பளம் விரித்த மாதிரி அழகாக மூடி எதுவுமே தெரில. அப்படி பார்க்கறதுக்கு பக்கத்தில் க்ரீனாக தெரியும், அப்புறம் ஃபுல்லாக மிஸ்டாக தான் இருக்கும். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த இடத்துல மட்டுமே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுருப்போம். சுற்றி ஒரு வியூ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி வியூ சுற்றி எடுத்தேன்.
அந்த பஸ்ஸு தாங்க காலைல அஞ்சு மணிக்கு போன பஸ்ஸு. அஞ்சு மணிக்கு போயிட்டு இந்த வீடியோ எடுக்கும்போது ஏழ்ரை ஏழ்ரைக்கு ரிட்டர்ன் வருது, தேனிக்கு போகுது. இதுதான் Meghamalai யோட லேண்ட்மார்க்குங்க. போன எல்லாருமே கண்டிப்பாக இதை வீடியோ எடுத்திருப்பாங்க. Meghamalai தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு பார்த்து இந்த இங்கே கட்டியிருக்கிற வீடுகள்லாம் இங்கே தங்கி இருக்கிறவங்களுக்காக, தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கான வீடுகள். Meghamalai யோட ஆரம்பமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. இதுக்கப்புறம் உள்ள இடங்கள் இன்னும் பனிமூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் செகண்ட் பார்ட் வீடியோவில் போடுறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you friends.